சும்மா எதாக இருந்தாலும் போட்டு வச்சுக்கலாம். யூடியூப்காரங்கிட்ட பேசுகிறதுனா இந்த மாதிரி நீங்கள் முயற்சி எடுத்தால் மட்டும்தான் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். இல்லைன்னா அவ்வளோக்கா அதிர்ஷ்டம் ஒன்றும் கிடைக்காது. சரி கிடைக்கட்டுமே அப்படின்ட்டு. எங்கள் பூனைக்குட்டி இங்கே பாருங்க, எங்கள் பூனைக்குட்டி பாய்க்குது. அச்சுக்குட்டி அச்சுக்குட்டி அம்மா எந்தாடா இருடா. இந்த பூ மேலே வச்சுனா அது கண்டுட்டு பார்க்குதுங்க பாவம். ஏன் சாமி அட பல்ல பிச்சுக்கிட்டு போகுதுடா. டேய் பண்ணிக்குட்டியா, டே வேண்டாடா, பிச்சுட்டு போகுதுடா புச்சுக்குட்டி. ஏ ஆடாடாடாடாடாடாடா புச்சுக்கி. ஏ சாமி இங்கே பாருங்க. அம்மா அம்மா இப்படி தாங்க இவங்க இருந்துக்குவாங்க. ஆ 4 பேர் இருக்கீங்களா? Super super. Baba Baba Baba. நான் பிளேட்டில் போ அப்போ ஐயோ ஐயோ விழுந்துரு சொல்ல. இங்கே பாருங்க, அது அங்கே போய் எப்படி படுத்துக்கிச்சுன்னு. குட்டி பூச்சி குட்டி ஓய் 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 அவா ஏற்றா அவ்வா உன்றா. ஆமாங்க, போட்டுக்கிட்ட மறுபடியும். அது ஒன்றும் செட் ஆகலை. அதுக்கு பூனைக்குட்டி வந்து ஒரே சிரிக்கிற மயமாக பார்த்துருச்சு. அதை பார்த்ததுனால கழட்டி எறிஞ்சிட்டேன், போயிட்டு போகுது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சா, காலையில் போய் கரண்ட்டு பில்லு கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு டச் பிளான்ட் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டில் வந்ததே இந்த வைஃபை கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு 5000 கேட்டாங்க. 6 மந்த் பிரியாமா என்னமோ கொடுத்துருக்குறேன். வீடியோ நீட்டாக வரமாட்டேங்குதுல்ல மொபைலில் டேட்டா போட்டால். சரின்னு கொடுத்துருக்குறேங்க, பார்க்கலாம் என்ன நடக்குமோ நடக்கட்டும். நம்ம என்ன பண்ண, நம்ம கையில் என்ன இருக்குது? கடவுள் பார்த்து எல்லாம் பண்ணுவார். எவ்வளோதான் நான் சிரித்து பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணால் கூட மனசு விட மாட்டேங்குது. ஹாய் தங்கங்களா, மெசேஜில் வரல இன்னைக்கு. என்னம்மா மெசேஜ் ப்ராப்ளம் சம்திங் ஏதோ கட் ஆயிடுச்சுங்க. அது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அது எப்படி ஆட் பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் கிடக்குது இப்போ. அரட்டை நிறுத்து.
சமூகத்தை மதித்தல் எதுவும் இல்லை. இருங்க, நான் செக் பண்ணிக்கிறேன். என்னமோ ப்ராப்ளம் சம்திங் வந்துருச்சு. இன்னும் நேரலை அனைவருக்கும் நேரலை வர்ணனை இருக்கும் குறிப்பிட்ட என்னது இப்படி போட்டிருக்கிறான்? அனைவரும் யார் வேண்டுமானாலும் இதில் பங்கேற்க மெசேஜ் அனுப்பலாம். சந்தாதாரர்கள் குறிப்பிட்ட காலத்தில் உங்கள் சேனலை பெண்ணொருவர்கள் மட்டும் இதில் பங்கேற்க மெசேஜ் அனுப்பலாம். எந்த சந்தாதாரர் இருக்காங்க, யாரெல்லாம் மெசேஜ் அனுப்பலாம்? ஓகே, போயிடுச்சு. என்கிட்ட குருட்டு வாக்கில் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கமெண்ட் வரும் தானே, ஏன் இன்றைக்கி வரல? ஐயய்யா, எனக்கு ஒன்றுமே புரியலையே. அரட்டையை காட்டு, சிறந்த மெசேஜ் அனைத்தையும் அப்படித்தான் போட்டுக்கிறேன். அனைத்து மெசேஜ்களும் அப்படி தான் போட்டுக்கிறேன்.